ஹாய் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மக்களே, இப்போ நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் கல்யாணத்துக்கு தான் போயிருந்தோம். அதுங்க பார்த்தீங்கன்னா நீங்களேன் தடபுடலான சாப்பாடு. எல்லாருக்கும் அசைவம் பிடிக்கும், ஆனால் நமக்கு வந்து எப்பயுமே சைவம் தான் ஒன் ஆஃப் the ஃபேவரட்டுன்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு இருந்துச்சு நமக்கு சைவம். தடபுடலாக இருக்கும் பார்த்தீங்களா, ஃபுல் மீல்ஸ் தான். அந்த கறி என்ன, சாம்பார் என்ன, எல்லாமே இருந்தது மக்களே. எல்லாரும் எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருப்பேன், இருந்தாலும் ஃபஸ்ட் டைமில் அதனால் போயிட்டு வந்தேன். ஃப்ரெண்டு வந்து ஃபாரின்லேருந்து வந்திருந்து அவர் கல்யாணம் நடந்தது, அதனால் அவர் ரொம்ப இதாக அட்வைட் இன்வைட் பண்ணியிருந்தார், வந்தே ஆகணும் அந்த மாதிரி. போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சு, இருந்தாலும் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தாச்சு மக்களே. அன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு அந்த மாதிரி ஊரெலாம் சுற்றிட்டு வந்தோம். இது மாதிரி நம்ம விளாக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.